Hi friends, Vijaya Gramathu Samayal பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மீல் மேக்கர் வச்சு ஒரு கிரேவி பண்ணியிருக்கோம். தக்காளி பழம் எதுவுமே சேர்க்காம தயிர் ஊற்றி பண்ணியிருக்கோம். இந்த கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் கடாயில் கொஞ்சம் தண்ணி எடுத்து கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நான் இதில் எடுத்து வச்சுருக்க 200 கிராம் மீல் மேக்கரை இதில் போடுறேன். இது தண்ணி கொதித்த பிறகு போடுங்க. இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம இந்த மாதிரி கொதிக்க வச்சிடலாம். நான் இது வந்து நல்லா பொடிசான மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா அதை பாதியாக கட் பண்ணி போட சொல்கிறாங்க. அதனால் நான் இந்த தடவை பொடிசான மீல் மேக்கர் வாங்கிட்டு வந்திருக்கேன். 2 நிமிஷம் இதை கொதிக்க வச்சிடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம போட்டிருந்தது அப்படியே டபுள் ஆகிட்டு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம். அந்த மீல் மேக்கர் ஆறுற டைமில் நம்ம ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடானதும் பெரிய வெங்காயம் 3 எடுத்து நான் நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் போட்டுடலாம். இது நல்லா மெரூன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு கோல்டன் கலரில் வரணும். இந்த அளவுக்கு வதக்கிக்கிடுங்க. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம். மீல் மேக்கர் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். இதில் இருக்க தண்ணி அவ்வளோ நல்லா வரணும். அந்த அளவுக்கு புழிஞ்சு எடுத்துக்கிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து புளிங்க, அப்போ தண்ணியெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி எடுத்து ஒரு பவுலில் போட்டுடலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துடலாம். எடுத்திருந்த மீல் மேக்கர் எல்லாமே நான் நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் வத்தல் பொடி போட்டுடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுடலாம். அடுத்தது 2 ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுடலாம். அடுத்தது இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். 100 கிராம் தயிர் எடுத்து வச்சுருக்கேன், இதை ஊற்றிடலாம். தயிர் வந்து நல்லா புளிக்காத தயிராக எடுத்துக்கிடுங்க. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை ஊற வைக்க வேண்டாம், சும்மா மிக்ஸ் பண்ணி வச்சா போதும். தயிரையும் ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அடுத்தது ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இல்லை நம்ம ஆற வச்சுருந்த வெங்காயத்தை போட்டுடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுடலாம், நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு சின்ன துண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். இவ்வளோத்தையும் நல்லா தண்ணி ஊற்றாமலே நல்லா மிக்சியில் மைக்கணங்க அடிச்சிட்டு வந்துடலாம். நம்ம வதக்கின வெங்காயத்தை இந்த அளவுக்கு மைக்கணங்க அடிச்சிட்டு வந்தாச்சு. நம்ம இனி கிரேவி பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் சூடு பண்ணிக்கிடுங்க. சூடானதும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம்.
எண்ணெய் சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயத்தை இதில் போட்டுடலாம் எண்ணெயில். இது ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம், அதனால் லைட்டாக வதக்கினா போதும். லைட்டாக வதங்கினதும் இதில் ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி போட்டுடலாம். இந்த மாதிரி வத்தல் பொடி போடச்சில் கொஞ்சம் கலர் வரும் கிரேவி, அதனால் போட்டு லைட்டாக வதக்கிடலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மீல் மேக்கரை போட்டுடலாம். மீல் மேக்கரை போட்ட உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மீல் மேக்கர் போட்டு வச்சுருந்தா அந்த சருவத்தையே கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ தண்ணியை ஊற்றிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். 2 நிமிஷம் கழித்து பார்த்தா அந்த மாதிரி கொதி வந்திருக்கும் நல்லா. இந்த டைமில் நான் ஒரு 10 போல் பூண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீள வாக்கில் இதை போட்டுடலாம். இது போடச்சில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ நீங்கள் அவ்வளோ ஊற்றிக்கலாம். நான் ஒரு கிளாஸ் ஊற்றுறேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ என்ன ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க விட்டுடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. பாருங்கள், கிரேவியும் ரெடி ஆகியாச்சு. உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிடுங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் மல்லித்தழை போட்டுடலாம். லாஸ்ட்டில் ஒரு அரை ஸ்பூன் போல் கரம் மசாலா போட்டுடலாம். இப்போ இதை நல்லா கிண்டி விட்ருங்க. கரம் மசாலா போட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு கிரேவி ரெடி ஆகியாச்சு. இது சாதத்துக்கும் சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை பார்த்துட்டு உடனே செய்து பாருங்கள். இது பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விஜயா கிராமத்து சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.